Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளை அதிகம் தாக்கும் சின்னம்மை பற்றி அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டியவை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோடைக்காலம் என்பதால் பலவிதமான தொற்றுக்கள் மக்களிடையே பரவுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. குறிப்பாக கோடையில் சின்னம்மையால் நிறைய குழந்தைகள் பாதிக்கப்படுவதுண்டு. சின்னம்மை வந்தால் நிறைய பேர் மருத்துவரிடம் சென்று சிகிச்சை பெறாமல் இருக்கிறார்கள். அது தவறு. அது குறித்து தான் நாம் இப்போது விரிவாக பார்க்க போகிறோம். சின்னம்மை எனும் chicken pox வேநீர் காலங்களில் பரவக்கூடிய வைரஸ் தொற்றாகும். பெரும்பாலும் குழந்தைகளுக்கும் பள்ளி பருவத்தில் உள்ள சிறார் சிறுமியருக்குமே இந்த தொற்று ஏற்படும் வாய்ப்பு அதிகம். ஒரு முறை தொற்று கண்டவர்களுக்கு பெரும்பாலும் மீண்டும் தொற்று ஏற்படுவதில்லை. இதற்கு காரணம், முதல் தொற்றின் மூலம் பெறப்படும் இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தியானது மீண்டும் அந்த நபருக்கு சின்னம்மை வராமல் தடுக்கிறது. எனினும் குறிப்பிட்ட சதவிகிதத்தினருக்கு முதல் முறை குழந்தை பருவத்தில் சின்னம்மை வந்திருந்தாலுமே மீண்டும் வளர் இளம் பருவத்தில் கல்லூரி காலத்தில் ஏற்படலாம். இன்னும் வயது முதிர்ந்தோருக்கும் ஏற்படலாம். குழந்தைகளுக்கும் சிறார்களுக்கும் பெரும்பாலும் அச்சுறுத்தல் தராத சாதாரண நோயாக கடந்து செல்லும். எனினும் ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தைகள், எடை குறைவான ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகள், நோய் எதிர்ப்பு சக்தி குன்றியோர், முதியோர் ஆகியோருக்கு சற்று தீவிரத்துடன் வெளிப்படலாம். இதர வைரஸ் காய்ச்சல்கள் போல முதல் 2 நாட்கள் கடுமையான காய்ச்சலுடன் ஆரம்பிக்கும். பின்பு நெஞ்சு பகுதி, முதுகு பகுதி, முகம் என தொடங்கி உடலின் அனைத்து பகுதியிலுமே கொப்புளங்கள் தோன்றும். இந்த கொப்புளம் பார்ப்பதற்கு பட்டாணி பயிறு, அதாவது சிக் பீஸ் போல இருந்தமையால் ஆங்கிலேயர்கள் இதை chicken pox என பெயர் வழங்கினர். இந்த நோய்க்கும் சிக்கனுக்கும் எந்த ஒரு துளி தொடர்பும் இல்லை. தமிழில் இதற்கு சின்னம்மை என்று பெயர் வைத்துள்ளோம். காரணம், இதைவிட கொடூரமான பெரியம்மை என்ற தொற்று 1970களின் இறுதி வரை நமது உலகில் இருந்து வந்தது. பலருக்கும் மரணத்தையும் உயிர் பிழைத்தோருக்கு ஆறாத வடுக்களையும் பரிசாக வழங்கிய கொடூர நோய் அது. அழியாத பெரியம்மை வைரஸ்க்கு எதிராக செயல்படும் தடுப்பூசியை கொண்டு அந்த நோயை விரட்டியடித்தோம். சின்னம்மைக்கு எதிராகவும் தடுப்பூசி உள்ளது. எனினும் இது பெரியம்மை போல கொடூரமானது இல்லை என்பதாலும் மரண விகிதம் மிகவும் குறைவு என்பதாலும் இந்த தடுப்பூசி எதிர்ப்பு சக்தி குன்றியோருக்கு மட்டுமே அவர் விருப்பத்தின் பேரிலே செலுத்தப்படுகிறது. கொப்புளம் அனைத்தும் அடுத்த 7 முதல் 10 நாட்களுக்குள் சருகாகி விழுந்துவிடும். கொப்புளங்கள் தோன்ற தொடங்குவதற்கு 2 நாட்களுக்கு முன்பு தொடங்கி சருகாகுவது வரை தொற்று கண்டவரிடம் இருந்து மற்றொருவருக்கு பரவும். தொற்று கண்டவர் இருமும் போதும் தும்மும் போதும் தொற்று கண்டவருடன் நேரடியாக தொடர்பில் இருப்பவருக்கும் பரவும். எனவே இந்த தொற்று கண்டவர்களை நோய் பரவும் காலம் மட்டும் தனிமையில் வைக்க வேண்டும். அவருடன் தொடர்பில் இருந்தவர்களும் தங்களை 2 வாரமேனும் தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
என்னதான் சாதாரண தொற்று என கூறினாலுமே குழந்தைகளுக்கும் எதிர்ப்பு சக்தி குன்றியோருக்குமே முதியோருக்கும் இந்த நோய் நிலை ஏற்படும் போது குறிப்பிட்ட சதவீதத்தினருக்கு தீவிர நுரையீரல் தொற்று, தீவிர கிருமி தொற்று நிலை, தீவிர மூளை தொற்று போன்ற தீங்குகளை ஏற்படுத்தி வெகு சிலருக்கே மரணம் வரை கொண்டு போகும் தன்மை கொண்டது. இந்த தொற்றுக்கு எந்த மருத்துவ சிகிச்சையும் தேவையில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த நோய் தரும் ஆபத்தான தீங்குகளை விரட்ட காத்திட முறையான மருத்துவ சிகிச்சை வழங்குவதே சிறந்தது. இன்னும் முதல் முறை தொற்று ஏற்பட்டவர்களுள் 30% பேருக்கு இந்த சின்னம்மை தொற்றை ஏற்படுத்தும் வைரஸ் அவர்களது உணர்ச்சிக்கான நரம்பு மண்டலத்தில் அமைதியாக வருடங்கள் துயில் கொண்டிருக்குமாம். அவர் வாழ்க்கையில் பல வருடங்களுக்கு பிறகு எதிர்ப்பு சக்தி குறைபாடு நிலை ஏற்படும் போது திடீரென கண் விழித்து கொண்டு மீண்டும் நோய் நிலைமையை உருவாக்கும் தன்மை கொண்டதுதான் இந்த வைரஸ். எனவே சின்னம்மை வந்தால் மருத்துவரை அணுகி இதற்கென உள்ள வைரஸ் கொல்லி மருந்துகளை உட்கொள்ள வேண்டும். இதன் மூலம் விரைவாக அறிகுறிகள் நீங்கும். நிமோனியா, மூளை தொற்று போன்ற தீங்குகள் நேராமலும் இருக்கும். கூடவே பின்னாளில் மீண்டும் தொற்று ஏற்படாத நிலையையும் உறுதி செய்யலாம். தொற்றுக்கு சிகிச்சை எடுக்கும் ஒருவரிடமிருந்து அவரது குடும்பத்தினருக்கு பரவும் வாய்ப்பும் குறையும். நினைவில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், சின்னம்மையில் ஏற்படும் கொப்புளங்கள் தானாக குணமடையக்கூடியவை. எனவே அதன் மீது கிருமி நாசினிகள் பூச தேவையில்லை. இந்த கொப்புளங்கள் பெரும்பாலும் தழும்பாக மாறாது. எனவே கவலை வேண்டாம். அரிப்பு அதிகமாக ஏற்படும் என்பதால் மருத்துவர் பரிந்துரையுடன் அரிப்புக்கு லோஷன் பூசலாம். நல்ல காற்றோட்டத்துடன் கூடிய அறையில் ஓய்வு எடுத்து சருகு நிலை அடைந்தவுடன் குளிக்க துவங்கலாம். அலுவல் மற்றும் பள்ளிக்கு திரும்பலாம் என்று டாக்டர்கள் சொல்கிறார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.